கோவை வரும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று காலை கோவை மாவட்ட BJP இளைஞரணியினர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக முதல்வர் ஸ்டாலின் கோவை, ஈரோடு மாவட்டங்களுக்கு 2 நாள் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். முதல்வர் கோவை வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து காந்திபுரம் பகுதியில் பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோவையின் கனவு திட்டமான மெட்ரோ ரயில் திட்ட விவகாரத்தில் DPR வேண்டுமென்றே அறிக்கையை சரிவர தயார் செய்யாததை கண்டித்தும், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழலை கண்டித்தும், போதைப்பொருள் நடமாட்டம் கல்லூரி மாணவர்களிடையே அதிகரித்துள்ளதை கண்டித்தும் பாஜகவினர் கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோபேக் ஸ்டாலின் என்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி 100க்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் கலந்து கொண்ட ஏராளமான நிர்வாகிகளை காவல்துறையினர் கைது செய்தனர். போராட்டத்தில் கலந்து கொண்ட இளைஞரணி துணைத் தலைவர் கிருஷ்ணபிரசாத் செய்தியாளர்களிடம் பேசுகையில், கோவை மெட்ரோ ரயில் திட்டம் ரத்தாக காரணமாக இருந்துவிட்டு முதல்வர் மத்திய அரசு மீது குற்றம் சாட்டுகிறார். ஏற்கனவே மத்திய அரசின் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் விரிவாக்கப்படாமலேயே உள்ளது. செக்கு இழுத்து சுதந்திர போராட்டம் நடந்த சிறைச்சாலையில் வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளையின் பெயரை மறைக்க வேண்டும் என்பதற்காக செம்மொழி பூங்காவை அமைத்துள்ளனர். கோவையின் வளர்ச்சியை தவிர்த்துவிட்டு தேவையில்லாத இந்த பூங்காக்கள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். சென்ற வாரம் கோவை வந்த பிரதமருக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி காட்டி உருவமம்மை எரிப்பதற்கு இந்த அரசும் காவல்துறையும் அனுமதி கொடுத்தது. ஆனால் இன்று கருப்பு கொடி ஏந்தி முதல்வர் ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு தெரிவித்தால் கைது செய்யும் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இன்னும் 6 மாத காலம்தான், அதன் பின் வரும் ஆட்சி மாற்றம் கோவையிலிருந்து தொடங்கியுள்ளது. இனி ஸ்டாலின் எந்த ஊருக்கு சென்றாலும் கருப்பு கொடி போராட்டம் நடத்த முடிவெடுத்துள்ளோம் என்றார். மேலும் செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் Fast news tamil.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்க வந்திருக்காங்க. கோயம்புத்தூருடைய மெட்ரோ ரயில் திட்டம், கனவு திட்டம், கோயம்புத்தூருடைய வளர்ச்சி, அந்த வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு DPR ஒரு ரிப்போர்ட் கொடுக்கணும். எந்த ஒரு அரசாங்க ரிப்போர்ட்னாலும் ஒரு தரமான ஒரு ரிப்போர்ட் தயார் பண்ணணும். அந்த ரிப்போர்ட்டை கூடி சரியா கொடுக்காம கோயம்புத்தூருடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக மெட்ரோ ரயிலை தடுத்து நிறுத்தி இருக்காங்க. இது வேணும்னே பண்ணிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்க வந்துட்டு ஏதோ மத்திய அரசாங்கம் இதை தடுத்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மெட்ரோ ரயில் ஓடணும்னா குறைந்தபட்சம் 22 மீட்டர் வைடு ரோடு இருந்தாதான் ஒரு எலிவேட்டட் மெட்ரோ ரயில் போட முடியும். ஆனா பிக் பஜார் ஸ்ட்ரீட்ல பாத்தீங்கன்னா மொத்த ரோடே வெறும் 7 மீட்டர் தான் இருக்கு. அந்த 7 மீட்டர் ரோட்ல எப்படி அந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை அமுல்படுத்துவாங்கன்னு தெரியல. ஏற்கனவே மத்திய அரசாங்கத்தினுடைய நம்மளுடைய இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வந்து இன்னும் அது விரிவாக்கம் பண்ணாமே இருக்காங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில பிக் பஜார் ரோட்லயோ உக்கடத்திலேயோ எப்படி இவங்க நிலம் கையகப்படுத்தி இந்த மெட்ரோ ரயிலுக்கு ஒப்புதல் கொடுப்பாங்க? ஒரு சரியான திட்ட அறிக்கை கொடுக்காம மத்திய அரசு மேல தொடர்ந்து ஒரு தவறான ஒரு பெட்டிஷனே வச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டாலின் அரசை கண்டிச்சோம். இன்னைக்கு செம்மொழி பூங்கா அப்படின்னு சொல்றாங்க. வ.உ. சிதம்பரனார் செக்கிழுத்து இந்த இடத்த வந்து சுதந்திர போராட்டம் பண்ணக்கூடிய இடம் வந்து அந்த வஉசி மைதானம், அந்த சிறைச்சாலை. அந்த சிறைச்சாலையில அந்த அவருடைய பேரை மறைக்கணும், வ.உ. சிதம்பரனார் பிள்ளையினுடைய பேரை மறைக்கணுங்கிறதுக்காக செம்மொழி பூங்கான்னு ஒரு பூங்காவை அமைச்சிருக்காங்க. கோவையினுடைய வளர்ச்சியை தடுத்துட்டு இந்த தேவையில்லாத இந்த பூங்காக்கள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சியில கொண்டு வரக்கூடிய தமிழக அரசையும் ஸ்டாலின் அவர்களையும் கண்டிச்சு இன்னைக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் கேட்டிருக்கோம். சென்ற வாரம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க வந்திருக்காங்க. அவருக்கு கருப்பு கொடி காட்டினது மட்டுமல்லாமல் உருவ பொம்மையை எரிப்பதற்கு இந்த அரசாங்கமும் இந்த காவல்துறையும் அவங்களுக்கு அனுமதி கொடுத்தது. ஆனா இன்னைக்கு நாங்க கருப்பு கொடி ஏந்தி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் சொன்னா அதை தடுத்து நிறுத்தி உடனடியாக கைது பண்ணக்கூடிய நடவடிக்கைகள் இந்த காவல்துறையும் இந்த அரசாங்கம் எடுத்துட்டு இருக்கு. இதெல்லாம் வெறும் 6 மாச காலம் தான். 6 மாதத்துக்கு அப்புறம் இந்த ஆட்சி மாற்றம் அது கோவையிலிருந்து தொடங்கி இருக்கு. இன்னைக்கு இந்த கருப்பு கொடியானது இளைஞரணி சார்பாக கோவையில காட்டியிருக்கோம். இனி ஸ்டாலின் அவர்கள் எந்த ஊருக்கு போனாலும் இளைஞரணி சார்பாக அந்தந்த ஊர்களில் கருப்பு கொடி காட்டலாம் முடிவு பண்ணியிருக்கோம். நன்றி.
Go back, go back, go back Stalin! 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 Go back Stalin!
Hey, police.
தேவையில்லை, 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 தேவையில்லை. Go back Stalin! Go back Stalin! Go back Stalin! Go back Stalin! கோவை விட்டு வெளியே போ! கோவை விட்டு வெளியே போ! கோவை விட்டு வெளியே போ! Bharat Mata Ki! Bharat Mata Ki!